Hi Madhura, how are you? Good evening. என்ன சாப்பிட்டீங்க? காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? I am good சொல்லியிருக்காங்க மதுரா. ஓகே, காஃபி சாப்பிட்டாச்சா மதுரா? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? What about you சிஸ்ன்றீங்க. நானும் காஃபி சாப்பிட்டாச்சுங்க. நானும் நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சு. ஓகே ஓகே ஓகேங்க. இன்றைக்கி எப்படி இருக்குது கிளைமேட்? இன்றைக்கி பரவாயில்ல இல்லைங்களா? இங்கே கூட பரவாயில்ல கிளைமேட்டு. ரொம்ப ஹாட்டாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல. நைஸ் கிளைமேட் சொல்லியிருக்காங்க மதுரா. Thank you thank you. இங்கே கூட அதே மாதிரி தான் இருக்குது கிளைமேட்டு. அதுக்கே நன்றி சொல்லணும் கடவுளுக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செம்ம வெயிலாக இருந்தது.
ஒரு லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. லைவில் இருக்கவங்க எல்லாம் ஒரு லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. இப்போ கிளைமேட் காட்டிட்டு தான் இருக்கேன் பாருங்கள். பரவாயில்ல, ரொம்ப வெயில் இல்லை, நார்மலாக இருக்குது. லேசாக வந்து அந்த க்ளவுட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இவ்வளோ அளவுக்கு இருந்தால் கூட போதும், ரொம்ப ட்ரையாக இல்லாமல். மண்டேலேருந்து எல்லாம் யூஷுவல் ஸ்கூல்ஸ் எல்லாம் ரீஓப்பன்ஸ்ன்றதுனால எல்லாரும் வந்து ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க. பேசுங்க, யார் லைனில் வந்திருக்கீங்க? ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு வாங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாமே காஃபி குடிச்சாச்சுங்களா? பறவைகள்லாம் அழகாக வீட்டுக்கு போகிற டைம் பாருங்கள். மரத்துல எல்லாம் உட்காந்துட்ருக்கு. சில பறவைகள் வந்து இந்த மரத்தில் இருக்குது. ஈவினிங் நம்மெல்லாம் எப்படி வேலையெல்லாம் முடிச்சிட்டு போகிறோமோ அதே மாதிரி அவங்க கூட அவங்களுடைய வீட்டில் ஆஜராயிடுவாங்க. ஸ்பெஷல் எல்லாம் இல்லை சிஸ், ஒன்லி சாம்பார். ஓகே, பேர்ட்ஸ் எல்லாம் பறந்து போயிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரியுதுங்களா? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? சேம் தாங்க. இன்றைக்கி அமாவாசை இல்லைங்களா? கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் அதே தாங்க இன்றைக்கி எல்லார் வீட்லேயும். இன்றைக்கி சாமி கும்பிடணும் இல்லைங்களா? அதனால் வந்தவங்க எல்லாம் ஒரு லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. உங்களுடைய மொபைலில் ரைட் சைடில் 3 டாட்ஸ் இருக்கும், கிளிக் பண்ணிங்கன்னா லைக் பண்ணலாம். ஃபஸ்ட் லைக் பண்ணேன். Okay, thank you, thank you Mathura. நிறைய பேர் வராங்க, ஆனால் லைக் பண்ணலை. ஒரு ஹாய் ஒன்று சொல்லுங்கள் மெசேஜில். எனக்கு 20 மெம்பர்ஸ் காட்டுறாங்க இங்கே. பட் வந்து மதுரா தான் என் கூட வந்து சேட் பண்ணிகிட்ருக்காங்க, லைக்கும் போட்டிருக்காங்க. வாங்க, காலையில் கேம்ஸ் கூட போட்டேன், கேண்டி க்ரஷ். யார் யாருக்கெல்லாம் கேம்ஸ் ரொம்ப பிடிக்கும்? மொபைல் ஃபோனில் இப்போ கேம்ஸ் நிறைய வந்திருக்கு. அந்த கேம்ஸ் தான் அதிகமாக விளையாடிட்டு இருக்காங்க நிறைய பேர். செகண்ட் லைக் சொல்லியிருக்காங்க விஜயகுமார். Thank you, தேங்க்யூங்க.
ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய். நீங்கள் காஃபி குடிச்சாச்சுங்களா? ஜாப்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டுருக்கீங்களா? இல்லை ஜாபில் தான் இருக்கீங்களா இப்போவும்? எத்தனை மணிக்கு முடியும் உங்களுக்கு? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து மக்கா சோளம் இருக்குது இல்லைங்களா, சோளம் தான் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் பசங்களுக்காக. அதை தான் கொஞ்சம் இப்போது பாயில் பண்ணி எடுத்திருக்கேன் பசங்களுக்காக. பசங்களுக்கு அதை தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடலாம். சூப்பர் சிஸ் சொல்லியிருக்கீங்க. ஓகே. யார் யாருக்கெல்லாம் நேச்சர் ரொம்ப பிடிக்கும்? சிட்டியில் இருக்கிறது பிடிக்குங்களா, இல்லைன்னா உங்களுக்கு வில்லேஜ் சைடில் இருக்கிறது பிடிக்குங்களா? என்ன பிடிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து வில்லேஜ் தான் பிடிக்கும். சிட்டியில் வந்து எல்லாம் கிடைக்கும், விலைவாசிலேருந்து எல்லாமே அதிகம். வில்லேஜ் வந்து நேச்சர் அழகே அழகு தாங்க, அது சொல்கிற வார்த்தைகள் இல்லை. ஒர்க் இருக்குது அப்புறம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. பாய் பாய் விஜயகுமார். ஓகே ஓகே சொல்லியிருக்காங்க. ஓகே, கண்டிப்பாக டைம் கிடைக்கும்போது வாங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா லைவுக்கு வாங்க, வீடியோஸும் பாருங்கள். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, சஜஷன்ஸ் எல்லாமே சொல்லுங்கள், கண்டிப்பாக கேட்குறோம். சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு 10 மினிட்ஸ் லைவ் வரலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போது நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக வரேன். இன்றைக்கி அமாவாசை இல்லைங்களா, நல்லா வேலை வீட்டில், அதனால் மத்தியானம் வந்து என்னால் லைவ் பெருசாக வர முடியல. மதுரா இருக்கீங்களா? மதுரா வந்திருந்தாங்க. மதுரா கொஞ்ச நேரம் மெசேஜ் காணும். மதுரா இருக்கீங்களா லைனில்?
லைவ்ல இருக்கீங்க, ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. ஹெல்த்தி ஃபுட் வீடியோ பார்த்தேன் சிஸ், நாளைக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, thank you. இன்றைக்கி வந்து கொழா புட்டு, அதாவது சிகப்பு அரிசியில் கொழா புட்டு செஞ்சுருந்தேன். பசங்களுக்கு அந்த மாதிரி ஈவினிங் நேரத்தில் ஹெல்த்தியாக இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். பசங்களுக்கு வந்து எத்தனையோ ஃபுட்டு நம்ம வந்து செஞ்சு தருவோம். அவங்க அடம் பிடிப்பாங்க, கடையில் பார்த்தது எல்லாமும் கேட்பாங்க. எத்தனையோ ஃபுட்டு வந்து பசங்க அடம் பிடிச்சி கடையில் விற்கிறது எல்லாமும் கேட்பாங்க. அதெல்லாம் நிறைய பேர் வந்து அடம் பிடிக்கிறாங்க. வாங்கி கொடுத்தா அமைதி ஆகிடுவாங்க. பசங்க அழுகுறாங்க, ஆனால் வாங்கி கொடுத்தா அமைதி ஆகிடுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி தருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் சாம்பார் பவுடர் வீடியோ போடுங்க சிஸ்ன்னு மதுரா கேட்டிருக்காங்க. கண்டிப்பாங்க, நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, கூடிய சீக்கிரம் போடுறேன். அதனால் பசங்களுக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி மக்காச்சோளம், அதுக்கப்புறமா இந்த சிகப்பரிசி புட்டு நான் செஞ்சுருந்தேன் இன்றைக்கி, அது செய்யலாம்.
கூடுமான அளவுக்கு வந்து பசங்களுக்கு நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக செஞ்சு கொடுங்க. கடையில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம வாங்கி கொடுக்கறது வந்து பசங்களுக்கு நல்லது கிடையாது. நம்ம வீட்லேயே செய்யலாம். Thank you sis சொல்லியிருக்காங்க மதுரா. ஓகே, நம்ம வீட்லேயே செய்யலாம். சின்ன சின்ன விஷயங்கள் நான் நிறைய வந்து வீடியோஸில் கூட போட்டிருக்கேன். இட்லி மாவு வச்சு குழி பணிகாரம் மாதிரி சிம்பிளாக செஞ்சு தரலாம். சப்பாத்திலேயே வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சு தரலாம். Here signal problem சொல்லியிருக்கீங்க. ஓகே, நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் பசங்களுக்காக வந்து கேட்பாங்க. அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு துருவி போட்டுட்டு, நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா எடுத்து தள்ளி வச்சுருவாங்க. துருவி போட்டுட்டு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு இதெல்லாம் லைட்டாக ஒரு சாட்டே மாதிரி பண்ணிவிட்டு அதை சப்பாத்தியில் வச்சு ரோல் மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம். கார்ன் is my favourite சொல்லியிருக்கீங்க. அப்படிங்களா? சூப்பருங்க. இப்போ மசாலா கார்ன் எல்லாம் நீங்களே பாருங்கள், ஒரு சோளம் எவ்வளோ நம்ம வாங்குகிறோம். அதுவே வெளியில் வந்து கொஞ்சமாக சின்னதாக கப்பில் போட்டு கொடுத்துட்டு மசாலா கார்ன்லாம் நம்ம வாங்கும்போது பாருங்கள், அந்த கார்ன் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் ரேட் பாருங்கள், ஒன்று எப்படியும் 20 ருபீஸ் சொல்லுவாங்க, 15 அப்படி இல்லைன்னா 20 ருபீஸ் சொல்லுவாங்க மசாலா கார்ன் எல்லாமே. அதை கண்டிப்பாக வீட்லேயே ட்ரை பண்ணலாம். ஒரு சோளத்தில் பாதி கூட இருக்காதுங்க அது. அதே நான் யோசித்து பாருங்கள், நம்ம கார்னாக வாங்கி வீட்டில், அதுலேயும் ஸ்வீட் கார்ன்லாம் கூட விற்கிது செப்பரேட்டாக. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கி வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். ப்ரெட் வச்சு கூட செய்யலாம். ப்ரெட்லேயே இப்போ வந்து வீட் ப்ரெட் வந்தாச்சு. வீட் ப்ரெட்டை வச்சு கூட சாண்ட்விட்ஜு, பசங்களுக்கு வந்து டோஸ்ட், இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு தரலாம். உள்ளே ஆம்லேட் மாதிரி எக் வச்சு கூட சொல்லித் தரலாம். அவங்களுக்கு வாங்கி சொல்லித்தரதை நம்ம பெரிய பசங்க செய்வாங்க, நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு பிடிக்குமா? என்ன பிடிக்கும்ன்றது சொல்லுங்கள். சோளம் வந்து சுட்டு விற்பாங்க சில இடத்துல, தெரியுங்களா? பீச்சில் எல்லாம் கூட கிடைக்கும். ஹெல்த்தி ஃபுட் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க மதுரா. ஓகே, சுட்டு அது மேலே வந்து காரம் தடவி லெமன் இதெல்லாம் தடவி கொடுப்பாங்க. பீச்சில் கிடைக்கும். எப்படியும் ஒரு கார்ன் வந்து அந்த இடத்துல நீங்கள் வாங்குனீங்கன்னா 50 ருபீஸ். நீங்கள் அதையே வந்து மார்க்கெட்டில் வாங்கி பாருங்கள், ஒன்று வந்து 30 ருபீஸ்க்கு வாங்கிடலாம்.
இல்லை மூணுமே சேர்த்து கூட நமக்கு சில பேர் வந்து கொடுப்பாங்க 50 ருபீஸ் அந்த மாதிரி. அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக வாங்கிடலாம். நாமளே வாங்கி அதை உரித்து வீட்டில் சிம்பிளாகவே பண்ணலாம். நினச்சி பாருங்கள், ஒரே ஒரு கார்ன் 50 ருபீஸ் வாங்குறது. அந்த 50 ருபீஸ் போட்டு வீட்டில் இருக்கீங்கன்னா நம்ம எல்லாமே சாப்பிடலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெளியே போகிறோம், வாங்குகிறோம், எப்போ என்றைக்காவது ஒரு நாள் பரவாயில்ல. ஆனால் வீட்டில் இருக்கும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக பசங்க கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் வந்து ஹைஜீனாகவும் நம்ம செய்யலாம். பசங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா வீட்லேயே நமக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும். ஜங்க் ஃபுட் மாதிரி இருக்கிறது இது எல்லாமே அவாய்ட் பண்ணுறது வந்து நல்லது பசங்களுக்கு. இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போது, இனிமேல் ஸ்நாக்ஸுக்கு லஞ்சு ஸ்நாக்ஸ் ரிட்டன் வராது, லஞ்சு மட்டும் ரிட்டன் வரும் நிறைய பசங்களுக்கு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்மளும் வீட்டில் ஹைஜீனாக செஞ்ச சந்தோஷம் இருக்கும். பசங்களுக்கு வந்து ஹைஜீன் ஃபுட் கொடுத்தோம் அப்படிங்கிற சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும் நமக்கு. மதுரா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஃபுட் பிடிக்கும் மதுரா? ஹெல்த்தி ஃபுட் இந்த மாதிரி பிடிக்குமா? இல்லைன்னா நீங்களும் நார்மலாக எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி வெளியே ஃபுட்டு தான் நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்களா? எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். ஹெல்த்தி ஃபுட் பிடிக்கும் சிஸ். ஆமாம், அது டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பண்ணுவோம். ஆனால் என்ன தான் டேஸ்ட்டாக இருந்தாலும் உடம்புக்கு நல்லதில்லை. என்னைக்காவது ஒரு நாள் எடுத்துக்கலாம். ஆனால் கண்டினியூஸாக இதே எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். பேபி கார்ன் வச்சு கூட வந்து நிறைய பேர் ஃபுட் ஐட்டம்ஸில் சேர்ப்பாங்க. ஹெல்த்தி தான், கார்னுங்கிறதே வந்து ஹெல்த்தி தான். ஓகே, இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இந்த ஹெல்த்தி ஃபுட் எது இதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் நார்மலாக.
கூடுமான அளவுக்கு ஹெல்த்தி ஃபுட்டே சாப்பிடுங்க, வீட்லேயே சாப்பிடுங்க செஞ்சு. என்னைக்காவது ஒரு நாள் அவசரம் அப்படின்னா ரேர்னா இருந்தால் பரவாயில்ல. ஆனால் மோஸ்ட்லி வந்து நம்ம ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றது தான் நம்மளுக்கும் நல்லது. உங்களுடைய பசங்களுக்கும் அதையே வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ நேரம் வந்து எல்லாருமே லைவில் வந்தீங்க. ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் மறுபடியும் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது லைவில் வரேன். கண்டிப்பாக சேனலுக்கு போயிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஓகே சிஸ், கண்டிப்பாக லைவ் வருவேன். பாய் சொல்லியிருக்காங்க Mathura. Thank you, thank you Mathura. Free time இருக்கும்போது கண்டிப்பாக லைவுக்கு வாங்க. என்னுடைய சேனலில் எல்லா வீடியோஸும் பாருங்கள். ஹெல்த்தியான ஃபுட்டையே நாம் சாப்பிடுவோம். ஓகே சொல்லியிருக்காங்க. ஓகே, மீண்டும் வந்து பாய் மதுரா, பாய். மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் நாம் லைவில் இல்லை வீடியோவில் நாம் கண்டிப்பாக சந்திப்போம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் நன்றி.